Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Ragavi Channel மிக முக்கியமான மகத்துவமான ரத சப்தமி விரதம் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூரிய பகவானுக்கு மிகவும் முக்கியமாக கருதக்கூடிய விரதத்தில் ஒன்று இந்த ரத சப்தமி. தை மாதம் வளர்பிறை ஏழாம் நாள் அனுஷ்டிக்கப்படுகிறது. தட்சிணாயன காலம் முடிந்து உத்தராயண காலம் ஆரம்பம் ஆகிறது. இதை சூரிய ஜெயந்தி என்றும் கூறுவர். மகாபாரத போரில் bhishma அம்புகளால் துளைக்கப்பட்ட போதும் அவர் உயிர் பிரியவில்லை. தான் விரும்பிய நேரத்தில் மரணத்தை எதிர்கொள்ளும் வரத்தை பெற்றிருந்தார். உத்தராயண புண்ணிய மாதமான தை மாதத்தில் உயிர் பிரிய வேண்டும் என அவர் விரும்பினார். ஆனால் தை மாதம் பிறந்தும் ஏன் உயிர் பிரியவில்லை என்று குழப்பம் அடைந்தார். போர்க்களத்திற்கு வந்த வியாசரிடம் தன் கேள்வியை கேட்டார். பிறருக்கு தீமை செய்யாமல் இருப்பது எப்படி புண்ணியமோ அதுபோல் பிறருக்கு தீமை மற்றும் அநீதி நடக்கும்போது தடுக்காவிட்டால் பாவமாகும். அநீதியை தட்டி கேட்காததற்கு தண்டனை ஏற்படும். அதைதான் நீங்கள் இப்போது அனுபவிக்கின்றீர்கள் என்று கூறினார். bhishma அதை நினைத்து பார்த்தார். திரௌபதி துயில் உரியும் போது யாரும் காப்பாற்ற முன்வரவில்லை. அவளின் அபயக்குரலுக்கு யாரும் செவிசாய்க்கவில்லை. தர்மத்தை உணர்ந்த bhishma உம் அமைதி காத்தார். தன் தவறை உணர்ந்த வியாசரிடம் கண்ணீர் மல்க bhishma, இப்போது என் உயிர் பிரிய என்ன செய்ய வேண்டும் என்றார். மனதார வருந்தும் போது மன்னிப்பு கிடைக்கும், பாவம் அகலும் என்றார். உடனே எருக்க இலைகளை கொண்டு வர செய்து bhishma உடல் முழுவதும் அடுக்கினார். இந்த இலைகள் சூரிய பகவானின் முழு சக்தியை பெற்றது. உன் பாவங்களை போக்கும், உன்னை புனிதமாக்கும் என்றார். இது நடந்தது ரத சப்தமி அன்றுதான் என்று கூறுவர். மறுநாளே அவர் அஷ்டமி அன்று உயிர் பிரிந்தது. இதை பீஷ்மாஷ்டமி என்றும் கூறுவர். அதனால் ரத சப்தமி அன்று ஏழு எருக்க இலைகள் கொண்டு அதில் சிறிது மஞ்சள் அட்சதை வைத்து ஒரு இலையை தலை மீது, இரண்டு இலைகளை தோள் மீதும், இரண்டு இலைகளை கைகள், இரண்டு இலைகள் கால்கள் என்று வைத்து நீராட வேண்டும். அப்படி நீராட முடியாதவர்கள் ஏழு இலைகளையும் தலை மீது வைத்தே நீராடலாம். கிழக்கு நோக்கி இதை செய்ய வேண்டும். நீராடும்போது முற்பிறவியிலும் இப்பிறவியிலும் நான் தெரியாமல் செய்த பாவங்களை போக்குங்கள் என்று கூறி சூரிய நாராயணரை நினைத்து சொல்லிக்கொண்டு நீராட வேண்டும். இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று வருகிறது. அன்று அதிகாலை நாலு முப்பது மணிக்கு தொடங்குகிறது. அனைவரும் செய்து பயனடையுங்கள். தங்கள் பாவங்களை போக்கிக் கொள்ளுங்கள். நன்றி.